aaraa YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்று காஞ்சிபுரத்தில் பிரம்மோற்சவமானது நடைபெற்று வந்துட்டுருக்குங்கிறத நம்மளுடைய கடைசி வீடுகளில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்று மிக முக்கியமான உற்சவமான கருட சேவையானது வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கருட சேவையில் எழுந்திருந்திருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிச்சதை அந்த கண்கொள்ளா காட்சியை சொல்லி மாளாது. ஒரு முறை ஸ்ரீமத் திருக்குடந்தை ஆண்டவன் ஸ்ரீ வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் தன்னோட உபன்யாசத்தில் சொல்கிறார் என்னென்னா, ஒருத்தன் வந்து பிரம்மோற்சவத்தை சேவிக்க வேணும்னு நினைக்காம காஞ்சிபுரத்துக்கு பட்டுப்புடவை வாங்குறதுக்காக எதேச்சியாக வந்திருந்தாலும் கூட வரதானோ பெருந்தேவி தாயாரோ என்ன நினைப்பாளாம், இந்த குழந்தை நம்மளை பார்க்க தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவளுக்கு அனுகிரகிப்பானாம். அப்போ பிரம்மோற்சவத்தை காணும் போ காண போகணும் அப்படின்னு நினச்சி போனவாளை எவ்வளோ தூரம் அனுகிரகிப்பான் வரதான் அப்படின்னா சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளவும் அள்ளி தருவான். அப்படிப்பட்ட வரதனுடைய பிரம்மோற்சவத்தில் மிக முக்கிய நிகழ்வான கருட சேவையானது இன்று காலை அதிகாலையில் நடைபெற்றதுங்க. அந்த வீடியோவை தான் அதில் பார்க்க போகிறீங்க. மேலும் இன்று வைகாசி விசாகங்கனால இன்று ஸ்ரீ நம்மாழ்வாரோட திருநட்சத்திரம். வரதன் தான் கருட சேவையில் முடிந்த பிறகு சீரார்தூப்புல் வேதாந்த தேசிகனுக்கு மாலை மரியாதை நடைபெறக்கூடிய அந்த வீடியோவையும் இதில் கண்டு மகிழுங்கள்.
நீ மூணு எவ்வளோ?
இல்ல இல்ல அவ உள்ள சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.